வணக்கம். நல்லா கொளுத்துற வெயிலுங்க, ஒரு ஒரு மணி. அப்ப நீங்க உங்க வீட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கிற டியூப் லைட்டு பல்பு என்னெல்லாம் விளக்கு இருக்கோ எல்லா விளக்கையும் போடுறீங்க. சூரிய ஒளி முன்னாடி உங்க வீட்டில் இருக்கிற டியூப் லைட்டு பல்பு வெளிச்சம்லாம் எடுபடுமா? எடுபடாது. அதே மாதிரிதான் இப்போ உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சூரியன் ரொம்ப வலுவா இருக்கு, மீதி எட்டு கிரகங்களும் உங்களை எதிர்த்து நிற்கிறதுனா சூரியன் முன்னாடி அந்த கிரகங்களால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. சூரியன் முன்னாடி எல்லாமே டம்மி பீஸ் தான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் எனப்படுவது இந்த பூமிக்கு ஒளி கொடுக்கிற சூரியன் மட்டும் இல்லை, வானிலே பல கோடி பல கோடி பல நூறாயிரம் கோடி நட்சத்திரங்கள் உண்டு. அந்த அனைத்து நட்சத்திரங்களுக்கும் ஒரு அதி தெய்வம் என்று ஒருவர் இருக்கிறார், எல்லாத்துக்கும் மேல. அவரைத்தான் சூரிய கடவுள் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில மண்ணும்பாங்க. உண்மைதான், சிவனும் விஷ்ணுவும் சமம். அதே போல சிவனும் சூரியனும் ஒண்ணு, சிவனும் விஷ்ணுவும் எப்படி ஒண்ணோ அதே மாதிரி சிவனும் சூரியனும் ஒண்ணு. ஏன் சூரியனும் நாராயணனும் ஒண்ணு, வித்தியாசமே கிடையாது. இப்ப நம்ம வந்து சூரியனை சிவசூரியன் அப்படிம்போம். இப்ப பொதுவா நம்ம சூரியனை வேண்டப்ப சூரிய நாராயண பெருமாள் அப்படிம்போம். வேற எந்த கிரகத்துக்காவது இந்த சிறப்பு இருக்கா? சிவனோடையும் சூரியனை சேர்த்து சொல்கிறார்கள், விஷ்ணுவோடும் சூரியனை சேர்த்து சொல்கிறார்கள். சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வேற எந்த கிரகத்துக்குமே கிடையாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நவகிரக ஸ்தலம்னு இருக்கு. கும்பகோணம் சுற்று வட்டாரத்திலையும் இருக்கு, அதை தவிர திருநெல்வேலி தூத்துக்குடி சுற்று வட்டாரத்திலையும் இருக்கு, ஏன் சென்னை சுற்று வட்டாரங்கள்லயே நவகிரக கோவில்னு இருக்கு. இந்த மாதிரி இப்ப நிறைய கிளம்பின்னு இருக்கு நவகிரக கோவில் அப்படிங்கிறது. இப்ப உண்மையில நவகிரக கோவில்னா என்னங்க அர்த்தம்? திங்களூருங்கிற கோவில் சந்திரன் சிவனை கும்பிட்ட கோவில் திங்களூர் கோவில். செவ்வாய் சிவனை கும்பிட்ட கோவில் வைத்தீஸ்வரன் கோவில். அது அந்த நாடி ஜோசியத்துக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். அது உள்ளெல்லாம் விழாவரியா போவேனா, நம்ம அப்புறம் பேசலாம் அதை பத்தி. அதே மாதிரி திருவெண்காடு புதன் சிவனை கும்பிட்ட இடம் திருவெண்காடு. ஆலங்குடி குரு பகவான்னு சொல்லப்படுற வியாழ கிரகம், அதுக்கு அதிபதியா இருக்கிறவர், அவர் சிவனை கும்பிட்ட இடம் திரு ஆலங்குடி. அதே மாதிரி கஞ்சனூர் வெள்ளி கிரகத்துக்கு அதிபதியா இருக்கிற சுக்கிரன் சிவனை கும்பிட்ட இடம் கஞ்சனூர். திருநள்ளாறு அதான் உங்களுக்கே தெரியுமே, சனி சிவனை கும்பிட்ட இடம் திருநள்ளாறு. அதான் சனி சிவனை கும்பிட்ட இடம் மட்டும் கிடையாது. நளமகாராஜா பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப நேர்மையான ராஜா. இந்த வெண்கொற்ற கொடை சாமரம் இந்த மாதிரியான விஷயங்களோட எனக்கு வேணாம், மனிதர்கள் அனைவரும் சமம் அப்படின்னு அன்னிக்கே பொது உடைமை கொள்கையை அவர் பேசினாராம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு புரட்சிகரமான ராஜா. அப்பேற்பட்ட அந்த ரொம்ப நல்லவர், மிகப்பெரிய வீரரும் கூட. அவர் ஆயிரம் பேர் தனியா வந்தாலும் ஒத்தாளா நின்று கத்திய சுத்துவாராம். அந்த மாதிரி ஒரு பெரிய மாவீரர். அவரையே சனி பிடிச்சு படாத பாடு படுத்தினான்.
சனிக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு நல மகாராஜா திருநள்ளாறுல வந்து Shiva ஐ கும்பிட்டார். Shiva ஐ கும்பிட்ட உடனே மேற்கொண்டு நலனை பிடிக்கிறதுக்கு சனிக்கு பயம். ஏன்னா சிவபக்தர்கள் கிட்ட நெருங்கிறதுக்கே சனி வந்து பயப்படுவாராம். சனி எனப்படுபவர் சூரியனுடைய மகன்னு புராணம் சொல்றது. அதையெல்லாம் நம்ம ஒரு மூலையில வைப்போம். அதனால என்னைக்கு வந்து இந்த திருநள்ளாறுல வந்து நலன் Shiva ஐ கும்பிட்டாரோ அன்றிலிருந்து சனியுடைய தொல்லையிலிருந்து நலனுக்கு விடுதலை கிடைச்சது. அதோட மட்டும் இல்லாமல் நலனை அவ்வளவு படாத பாடுபடுத்தின அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமா சனியும் Shiva ஐ கும்பிட்டு தன்னுடைய பிரா பாவத்துக்கு அந்த கோவில்ல பிராயச்சித்தம் பண்ணிட்டார். எந்த Shiva நலனை சனியிடமிருந்து காப்பாத்தினாரோ அந்த Shiva ஐ இன்னைக்கு ஒரு பயிலும் கும்பிட மாட்டேங்கிறான். வெளியில இருக்கிற சனியை எல்லாரும் விழுந்து விழுந்து கும்பிடுறாங்க. நீங்க சனியை கும்பிடுறத தப்புன்னு நான் சொல்ல வரல, தாராளமா கும்பிடுங்க, சனிக்கு எண்ணெய் போடுங்க. நவகிரகங்கள் அதனுடைய அதிபதிகளுக்கும் நம்ம மரியாதை கொடுக்க தான் செய்யணும். ஆனா Shiva விஷ்ணு இந்த ரெண்டு கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேல. இப்போ நீங்க முக்கியமான ஒரு பர்சன், இப்போ ஒண்ணும் இல்ல, முதல் மந்திரி உங்களுக்கு எதிர்த்தாப்புல நிக்கிறார், முதல் அமைச்சர். அவரை நீங்க கண்டுக்காம பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர்கிட்ட மட்டும் பேசியிருந்தீங்கன்னா முதலமைச்சர் திரும்ப திரும்ப வராரு உங்ககிட்ட, இங்க நான் குத்துக்கல் மாதிரி நிக்கிறேன்யா, என்னை பார்த்து ஏதாவது ஒரு நாலு வார்த்தை பேசு, உனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வர. அவரை கண்டுக்காம அவருக்கு கீழே இருக்கிற ஆட்கள்கிட்ட நீங்க வந்து விழுந்து விழுந்து கும்பிடு போட்டு பேசியிருந்தீங்கன்னா இப்ப இந்த முதலமைச்சரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உண்மையில இந்த தெய்வத்தை அரசியல்வாதிகளோட ஒப்பிடுறதுங்கிறது ஒரு கேவலமான விஷயம். ஆனா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க நவகிரகங்களை கும்பிடுங்க, வேணாங்கள. ஆனா Shiva உள்ள இருக்கிறப்போ, அம்மன் உள்ள இருக்கிறப்போ Shiva ஐயும் அம்மனையும் நீங்க கண்டுக்காம வெறும் நவகிரகங்களை மட்டும் கும்பிட்டு போறதுங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அதை பண்ணக்கூடாது. அது முதல் விஷயம். இன்னொன்னுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து திங்களூர்ல வந்து சந்திரனுக்குன்னு தனியா சந்நிதி இருக்கு. சந்திரன் Shiva ஐ கும்பிட்ட இடம். அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவில்ல செவ்வாய்க்கு தனி, திருவெண்காடு கோவில்ல புதனுக்கு தனியா சந்நிதி, திருஆலங்குடியில பிரகஸ்பதிங்கிற வியாழ பகவான் குரு பகவானுக்கு தனியா சந்நிதி, அதே மாதிரி கஞ்சனூர்ல சுக்கிரனுக்கு தனியா சந்நிதி, திருநள்ளாறுல சனிக்கு தனியா சந்நிதி, திருநாகேஸ்வரத்தை Ragu க்கு தனியா சந்நிதி, கீழ பெரும்பள்ளத்துல Kedu க்கு தனியா சந்நிதி. ஆனா அந்த சூரியனார் கோவில் இருக்கே, சூரியன் ஸ்தலம்னு சொல்றாங்களே, அங்க நீங்க போய் பாருங்க, சூரியனுக்குன்னு தனியா கோவில் இருக்கும், சூரியனுக்குன்னு தனியா சந்நிதி இருக்கும். Shiva னே சூரியன், சூரியனே Shiva, சிவசூரியன் சந்நிதி. அந்த சந்நிதியில Shiva உம் இருக்கார், சூரியனும் இருக்கார். இது ஏதோ என் நம்பிக்கையின் அடிப்படையில நான் சொல்லல, சூரியன் மேல எனக்கு வந்து பக்தி அதிகம்ங்கிறதுனால. நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள்லாம் சொன்ன விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இது காலங்காலமா நம்ம கடைபிடிச்சுன்னு வர விஷயம்.
அதாவது ஆதிசங்கரர் வந்து ஷண்மார்க்கம்னு வகுத்தார்ல, அதுல வந்து முதல் இடத்துல சௌரம் சூரிய வழிபாடை வச்சாராம். சூரிய வழிபாடுங்கிறது ஒரு காலத்துல எல்லா இடத்துலயுமே இருந்திருக்குங்க. தமிழர்களுடைய பண்டை தெய்வம், முதன்மையான தெய்வம்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான். இப்போ கடவுள்ல நம்ம முதல்ல யாரை கும்பிடுவோம்? பிள்ளையார கும்பிடுவோம். பூஜையை முடிக்கிறப்ப நம்ம யாரை கும்பிடுவோம்? ஆஞ்சநேயரை கும்பிடுவோம். அதான் அந்த பிள்ளையாரை பிடிச்சி குரங்கா வந்ததுன்னு ஒரு பழமொழி இருக்கே, அதோட அர்த்தம் இதுதான். பூஜையை ஆரம்பிக்கிறப்போ பிள்ளையாரை கும்பிட்டு ஆரம்பிக்கணும், முடிக்கிறப்ப ஆஞ்சநேயரை கும்பிட்டு முடிக்கணும்னு. இந்த பிள்ளையார் ஆஞ்சநேயர் ரெண்டு பேருக்குமே யார் குருன்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான் குரு. உங்களுக்கு சூரியனுடைய அருள் பூரணமா கிடைச்சதுன்னா மீதி எதுவுமே தேவை கிடையாது. இப்ப நீங்க வந்து சூரியனுடைய அருள் பூர்ணமா கிடைக்கிறதுக்கு எங்கேயோ பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி வடக்குல இருக்கிற ஒரு கோவிலை வழிபடணும்ல அவசியம் இல்லை. முடிஞ்சா ஒரிசா சூரியன் கோவில் நீங்க போலாம். ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டிலேயே, நான் சொல்றது மெட்ராஸ்லயே வட சென்னையில வியாசர்பாடின்னு ஒரு ஏரியா, அங்க ஒரு சிவன் கோவில் ரவீஸ்வரர் கோவில்னு இருக்கு. அந்த சிவன் கோவில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். காசியில போய் வியாசர் Shiva ஐ கும்பிடுறதுக்கு முன்னாடியே இங்க வந்து கும்பிட்டுருக்கார். அதனால்தான் அந்த ஏரியாவுக்கு வியாசர்பாடிங்கிற பேரே வந்தது. இந்த வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவில்ல இருக்கிற சிவலிங்கம் கிழக்கு முகமா இருக்கும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சூரிய ஒளி அந்த சிவலிங்கத்து மேல மாலை மாதிரி விழும். சிவன் வந்து அங்க இருக்கார், சூரிய சுரூபமா இருக்கார். சூரியன் வந்து அங்க Shiva ஐ கும்பிட்டார் என்றும் புராண கதை இருக்கிறது. நீங்க அங்க போய் அந்த வியாசர்பாடியில போய் அந்த ரவீஸ்வரர் Shiva ஐயும் அங்க மரகத வள்ளியா இருக்கிற அம்பனையும் கும்பிடுங்க. Shiva உடைய அருள், அம்மனுடைய அருள், சூரியனுடைய அருள் எல்லாம் ஒரு சேர உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் நன்றாக வளம் பெருகும் என்று நான் கூறுகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஞானசம்பந்தர் வந்து கோளறு பதிகம்னு ஒண்ணு எழுதியிருக்கார். அதை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க நவகிரகங்களை சுத்த வேணாம். நவகிரகங்களும் உங்களை சுத்தி சுத்தி வந்து என்ன வர வேணும் என்ன வர வேணும்னு கேட்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த துதி அந்த கோளறு பதிகம் துதி. அந்த கோளறு பதிகத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், நீங்க அப்படியே கேளுங்க. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தரவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாம இவை மார்பிலங்கை எருத்தேரி ஏழையுடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடு எழுபதி நெட்டோடாரும் உடனாய நாள்கள் அவைத்தாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலணங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டனந்தை மடவாழ்த்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் என்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதள தாடைவரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றைநதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி இழுவையோடு கொலையானை கேடர் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலைனன் மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வனடைவார் ஒப்பிள மதியும் ஒப்பு முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்புடு குளிரும் பாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழிசை தன்று விடைமேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை இறையென்ற நோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்கும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோடு மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேடவயிர்த்தன் மத்தமும் மதியுனாக முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோட மனைவா திரழ்விக்கும் அண்ணல் திருநீறு செம்மைத்திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர்பொழில் குழாலை விளை செந்நெல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகனாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஞான சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஞானசம்பந்த பெருமான் அருளிய இந்த கோளறு பதிகம், கோளாறுகளை அறுக்கும் பதிகம். இதை நீங்க தினமும் சொல்லின்னு வந்தீங்கன்னா நீங்க Nava Graha த்தை சுத்த வேணாம், Nava Graha மும் உங்களை சுத்தி வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கும். Shiva வழிபாடு பெருமாள் வழிபாடோட சேர்ந்து நீங்க சூரிய வழிபாடையும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலியமா எல்லா நலன்களும் எல்லா பலன்களும் எல்லா வளங்களும் கிடைக்கும். நாளை ஸ்ரீராம நவமி. ராமர் எப்படி ராவணனை வென்றார்? அகஸ்தியர் சொல்லி கொடுத்த ஆதித்ய ஹிருதயத்தை ராமர் பக்தியோடு சொல்லி சூரியனை பூஜித்ததால் ராமரால் சூரியனை வெல்ல முடிஞ்சது. அதான் ராமர் வந்து பெருமாளுடைய அவதாரம்னாலும் அவர் மனிதனாக பிறந்தார். ஒரு மனிதன் எதை எதெல்லாம் பண்ணோங்கிறதுக்காக நமக்கு கத்து கொடுத்தார். அதனாலதான் அவர் வந்து சூரியனை வணங்கினார். இல்லைன்னா சூரியன் வேற பெருமாள் வேற கிடையாது. அதே மாதிரி சிவன் வேற சூரியன் வேற கிடையாது. உண்மையில எல்லாமே ஒண்ணுதான். அதை பத்தி நம்ம பார்ப்போம். ராமர் சோழ தேசத்து மன்னருங்க, சிரிக்காதீங்க. உண்மையிலேயே புராண காலத்து சோழர்கள்னு இருந்தாங்க. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் குரங்கு முகத்தோட இருப்பார். ஆமா, ராமர் வந்து சோழ தேசத்து மன்னர். அதற்கான இலக்கிய ஆதாரத்தோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளம்.